மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே பாதி வந்து அற்புதம், பாதி வந்து கொஞ்சம் தடுமாற்றம் தரக்கூடிய பெயர்ச்சிகள் தான். ஆறாம் இடத்துல போய் குரு பகவான் மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பண அளவுல பண விஷயங்கள்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்திருக்கும். கடனை வேகமாக அடைக்க தொடங்குனீங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கடன் அடைக்கிறதுல வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் உங்களுக்குள்ள வந்திருக்கும். இப்ப இந்த வக்ரசனி காலகட்டத்துல இது எல்லாத்துக்குமே வந்து சனி பகவான் ஒரு முடிவை உங்களுக்கு தரப்போகிறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறதன் மூலம் இதுவரைக்கும் இருந்த அந்த நிம்மதியற்ற தன்மையை அவர் நீக்கப் போகிறார். நல்லா தூக்கம் வரும். படுத்திருந்தீங்கன்னா தூக்கம் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் ஒன்று உங்களுக்கு உருவாகும். அமைதியா இருக்கும், வீடு ரொம்ப அமைதியா இருக்கும். அதை வந்து சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். ஐந்தாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால, வக்கர பார்வையால ஐந்தாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால பிள்ளைகள் வழியிலையும் நிம்மதி பிறக்கும். பிள்ளைகள் உங்க மனசை புரிஞ்சு நடந்துப்பாங்க. அவங்களால உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அவங்களுக்கு எந்த வயசுக்கு ஏற்றாற் போல என்ன நடக்கணுமோ அந்த நல்லது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அதாவது உங்களுடைய பூர்வீக ஊருக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வழிபட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உருவாகும். அப்படி உருவாச்சுன்னா நீங்க போங்க, வழிபட்டுட்டு வாங்க. அதே போல உங்களுடைய ஒன்பதாவது இடத்தையும் சனி பகவான் தன்னுடைய வக்கர பார்வையால பார்க்கிறார். மறந்துடாதீங்க. தந்தை வழியில உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தந்தை வழின்னா தந்தையாலையும் கிடைக்கும், தந்தை வழி சகோதர உறவுகளாலையும் உங்களுக்கு கிடைக்கும். வேண்டிய பணம், நீங்க பணம் வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க ஓடி வந்து உதவக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நீங்க பூர்வ புண்ணியம் உங்களுக்கு நிறைய இருந்தது, போன ஜென்மத்து புண்ணியங்கள்லாம் நிறைய இருந்ததுன்னா அது எல்லாமே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்துல நீங்க வந்து பித்ரு காரியங்கள் செய்கிறவர்களாக இருந்தால், உங்கள் தாய் தந்தை யாராவது இறந்து போனவர்களுக்கு நீங்க வந்து அந்த திதிகள்ல அந்த காலம்லாம் வரும்போது எவ்வளவு தர்மங்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு தர்மங்களை செய்யுங்க. அது உங்க வாழ்க்கைக்கு பெரிய ஒரு வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. பெரிய அளவுல உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். எல்லா விதத்திலும் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ரசனி காலகட்டம் அமையும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், அதை நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டாம் இடத்துல ராகு ரெண்டு விஷயத்த செய்வாரு. எது பண்ணினாலும் எக்ஸ்ட்ராவா பண்ணி விட்டுருவாரு. லாபம் வந்தாலும் நல்லா இருக்கும், நஷ்டம் வந்தாலும் பெருசா இருக்கும். அதே போல வந்து தேவையற்ற வாக்குவாதங்கள், பேச்சுகள், அந்த பேச்சுல மட்டும் ஒரு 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 சின்ன கவனத்தை வைங்க. என்ன பேசுறீங்கிறதுல ஒரு கவனத்தை வைங்க. மற்றதை எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு இந்த வக்ர சனி காலகட்டத்துல சரி பண்ணி கொடுத்துருவார். அவரால் என்ன குழப்பங்கள்லாம் உருவாச்சோ அது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். அவரும் சாதகமாக மூன்றாம் வீட்டுல தான் இருக்கிறாரு. அதனால நற்பலன்கள் மிகுதியாக நடைபெறக்கூடிய காலமாக இந்த வக்ரசனி காலகட்டம் அமையும்.